முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா பிறந்தநாளை முன்னிட்டு Trichy மாநகர் மாவட்ட Admk சார்பில் மரக்கடை பகுதியில் பொதுக்கூட்டம் மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா நடந்தது. நடிகை Vindhya மற்றும் Admk நிர்வாகிகள் அனைவரும் பேசி முடித்துவிட்டு சென்ற பிறகு டோக்கன் கொடுத்து அழைத்து வரப்பட்ட மக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. சரியான திட்டமிடல் இல்லாததால் ஒருவரை ஒருவர் முந்திக் கொண்டு பரிசு பொருளை வாங்க முண்டியடித்தனர். சீக்கிரம் வாங்கிக் கொண்டு வீட்டுக்கு போக வேண்டும் என்ற அவசரத்தில் பெண்கள் அனைவரும் மேடையில் ஏறி டோக்கனை நீட்டியதால் கடும் தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. மேடையில் ஏற முடியாத மூதாட்டிகள் பலர் டோக்கன் வைத்திருந்தும் பரிசு பொருள் வாங்க முடியாமல் அல்லாடினர். ஒரு சில நிர்வாகிகள் தங்கள் கைக்கு கிடைத்தது போதும் என அப்படியே கொண்டு சென்றனர். கூட்டத்துக்கு வந்தும் நலத்திட்ட உதவிகள் எதுவும் கிடைக்காமல் ஏமாந்த பெண்கள் இதற்கு பதிலாக ஆளுக்கு 200 ரூபாய் பணமே கொடுத்திருக்கலாம் என புலம்பிச் சென்றனர்.